இசலி ஏ எஸ் எஸ் முத்துமாரி காளீஸ்வரன்.
தங்களுக்கு நன்கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களின் முத்துமாரி காளீஸ்வரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்ற வரவேற்கிறோம். அகில் துருவன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஆ நீ இப்படி எடுங்க.
ஜஜித் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அபிமன்யு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். பத்மநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ராமநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். பிரகாஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். பாரதி வருக வருக என்று வரவேற்கிறோம். ரஞ்சித் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயனார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஹலோ, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் பள்ளப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ அரியவன் அய்யனார் செவன்ஸ் கபடி குழு மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்தும் ஏழாம் மாதம் மாபெரும் மின்னொலி கபடி போட்டி இரவு பத்து மணி.
Second raid,
தலைமை திரு தா தங்கத்தென்னரசு நீதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள். நரிக்குடி உயர் திரு காவல்துறை சாய்வாய்வார் அவர்கள். முன்னிலை V Murugan X ஒன்றிய councillor N Pallapatti. Thiru A P Ramesh Narukudi திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் இசலி. ஏ எஸ் எஸ் முத்துமாரி காளீஸ்வரன் ஊராட்சி மன்ற தலைவர் Narukudi.
third raid, Melendhal third raid.
எட்டாம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று வழங்குவோர்
Super super, அருமை.
N Arun Pandian பிஏபிஎல் சிறந்த ஆல்ரவுண்டருக்கான பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று எஸ் வினோத் என் பள்ளப்பட்டி.
இரண்டு பாயிண்ட்
சிறந்த டேசருக்கான பரிசு ரெண்டாயிரத்தி ஒன்று வழங்குவோர் S Akhil Thuruvan A Ashwika N Pallapatti. சிறந்த கேச்சருக்கான பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்குவோர் பி சசி என் பள்ளப்பட்டி. பொன்னான உயரம்
கபடியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கையில் வச்சுக்கோங்க.
தங்களுக்கு நன்கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களின் விழா கமிட்டிக்கு வருமாறு மிக தாழ்மையுடன். லாஸ்ட் ஐந்து நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஒரு பாயிண்ட் ஐந்து புள்ளிகளும் குமிலாங்குளம் மூன்று புள்ளிகளும். தினேஷ் கொஞ்சம் பாயிண்ட் கம்மிப்பா. ஓகே, அவர்களை கபடி சார்பாக வருவார்கள். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள் உள்ளது. வச்சுக்கோங்க. தேர்ட் ரைட் குமிலாங்குளம் நிலையில் உள்ளது.
சம புள்ளிகள் அஞ்சு.
ஆட்டம் விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. லாஸ்ட் த்ரீ நிமிட். ஆட்டத்தின் மூன்று நிமிடங்களே உள்ளது. அருமை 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 அருமை. Four point Kumilankulam.
Kumbakonam பத்து, மேலந்தை அஞ்சு.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Super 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 raid.
மூன்று புள்ளிகள்.
Three point.
ஈச் ஒன் இரு அணிகள். லாஸ்ட் ஒரு நிமிடங்களே உள்ளது. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். Super super two point Melandal.
எட்டு பதினஞ்சு.
Melandal எட்டு புள்ளிகளும் குமிலாங்குளம் பதிமூன்று புள்ளிகளும் உள்ளது. One point Kumilankulam. Kumilankulam வெற்றி பெற்றது. குமிலாங்குளம் வெற்றி பெற்றுள்ளது. ஃபைனல்ல வின்னான டீம் குமிலாங்குளம்.